வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைப்பது நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். முயற்சி வெற்றியாகும். அலுவலக பணியில் வேலைகளுக்கு மதிப்புண்டாகும். வழக்கமான வேலைகளில் லாபம் கூடும். உடல்நிலை சீராகும். உறவு வழியே சில பிரச்சனைகள் சந்திப்பீர். அவற்றை சாதுரியமாக சமாளிப்பீர். மனம் தெளிவடையும். ரிஷபம், முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் லாபம் காண்பீர். அலுவலக நெருக்கடி நீங்கும். செல்வாக்கு உயரும். வியாபார தடை விலகும். குருவின் பார்வைகளால் எண்ணம் ஈடேறும். முயற்சிக்கேற்ற லாபம் காண்பீர். உங்கள் செயல்களுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வர். நேற்றைய முயற்சி வெற்றியாகும். மிதுனம், முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதானமாக செயற்படுவது நல்லது. மற்றவர் நலனில் அக்கறை கொள்வீர். உங்களை விமர்சித்தவர்களுக்கு பாராட்டுவார்கள். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். வியாபாரிகள் கவனமாக செயற்படுவது நல்லது. கடகம், அதிர்ஷ்டமான நாள். மனக்குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயற்பட நினைத்ததை சாதிப்பீர். வருமானம் திருப்தி தரும். நேற்றைய பிரச்சினை முடிவுக்கு வரும். லாபகுருவால் வருமானம் உயரும். குடும்ப நெருக்கடி நீங்கும். நீங்கள் நினைத்தபடியே உங்கள் வேலைகள் நடத்துவீர்கள். மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயற்படுவீர்கள். எடுத்த வேலைகளில் லாபத்தை காண முடியும். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. சிம்மம், வரவு செலவில் கவனம் தேவை. பழைய பிரச்சினை முடிவுக்கு வரும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். உங்கள் ராசிநாதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எடுத்த வேலைகளை முடிப்பீர்கள். அலைச்சல் ஏற்பட்டாலும் அதிக லாபம் இருக்கும். துணையுடன் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். குடும்பத்தின் மீது அக்கறை உண்டாகும். எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். கன்னி, லாபமான நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். முயற்சி வெற்றியாகும். நிதிநிலை உயரும். பழைய கடன்களை அடைப்பீர். போட்டிகளை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர். குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் செல்வாக்கு உயரும். வரவேண்டிய பணம் வரும். செயல்களில் இருந்த தடை விலகும். நண்பர்களால் வேலை நடக்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். துலாம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். உழைப்பிற்கேற்ற லாபம் காண்பீர். உங்கள் முயற்சியால் தேவை நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். தொழிலில் இருந்த போட்டியும் எதிர்ப்பும் விலகும். நீங்கள் நினைத்ததை அடைவீர். விருச்சிகம், தடை விலகும் நாள். ராசிக்கு குருவின் பார்வை உண்டாவதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி ஆதாயமாகும். உங்கள் செயல் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நேற்றைய பிரச்சினை முடிவுக்கு வரும். வருமானம் உயரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நீங்கள் எதிர்பார்த்தவற்றை இன்று அடைவீர். வரவேண்டிய பணம் வரும். சங்கடம் குறையும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும்.
தனுசு, நினைப்பது நிறைவேறும் நாள். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். புதிய முயற்சிகளில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. கனவு நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற குழப்பம் உண்டாகும். செயல்களில் சங்கடம் தோன்றும். நெருக்கடிக்கு ஆளாவீர். இயந்திர பணிகளில் ஈடுபடுவோர் எச்சரிக்கையாக செயற்படுவது அவசியம். மகரம், நன்மையான நாள். விழிப்புடன் செயற்பட்டு லாபம் காண்பீர். மனக்குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொண்ட வேலை வெற்றியாகும். நினைத்தது நினைத்தபடி நடந்தேறும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். நேற்று எதிர்பார்த்திருந்த தகவல் வரும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். கும்பம், வருவாயால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். சுறுசுறுப்பாக செயற்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். திட்டமிட்டு செயற்படுவீர். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். உடல்நிலையில் சிறு பாதிப்பு ஏற்பட்டு மறையும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். வழக்கு சாதகமாகும். மீனம், வருவாய் அதிகரிக்கும் நாள். நேற்றைய பிரச்சினை முடிவுக்கு வரும். உங்கள் முயற்சி லாபமாகும். மனக்குழப்பம் தீரும். உறவினர் வழியில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். சுயதொழில் புரிவோருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. நண்பர்களால் லாபம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.